Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பேக் நெக்கில் வந்து புட்டிஸ் எப்படி அரேஞ்ச் பண்ணுறதுன்றது பார்க்கலாம் இன்றைக்கி. அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சின்ன டாட்ஸ் தெரியுதுங்களா? இந்த டாட்ஸ் தான் இன்றைக்கி வந்து பேக் புட்டிஸை அரேஞ்ச் பண்ண போகிறோம். அதில் அவங்க வந்து ரொம்ப கிராண்டாலாம் வேண்டாம், சின்ன சின்ன மிரர் வர மாதிரி அந்த அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த சின்ன டாட்ஸ் மட்டும் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த டாட்ஸ் எப்படி வந்து பேக் நெக்கில் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதை கலரிங் கொடுத்து எப்படி நம்ம டிசைன் போகிறதுன்றது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி இது வந்து டிசைன் போட்டு முடிச்சிட்டேன் நான். இப்போ நான் ரைட் சைடு வந்து புட்டிஸ் அரேஞ்ச் பண்ணிட்டேன். லெஃப்ட்டு தான் இப்போது வந்து நான் வைக்கணும். பார்த்திங்கன்னா அதில் தெரியும் சின்ன சின்ன டாட்ஸ் ஸ்டோன் ஒட்டின மாதிரி தான் இருக்கும் அது பார்க்குறதுக்கு. இதுதான் இப்போ நான் இதில் வந்து அரேஞ்ச் பண்ண போகிறேன். இப்போது இது லெஃப்ட்டு வந்து மார்க் முடிச்சிருச்சு டிசைன் போட்டு. நம்ம வந்து கிராஃப் ஷீட் அதில் வச்சுருவோம். கிராஃப் ஷீட்டை வச்சுட்டு நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோன்றது பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மேலேருந்து எனக்கு வந்து one two three four five six சிக்ஸ்லேருந்து start பண்ண போகிறேன் நான் சிக்ஸ்த் லைன்லேருந்து. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா செகண்டு வந்து சென்டர் பாயிண்ட்லேருந்து சென் கரெக்டாக செ சென்டர் பாயிண்டில் தான் வந்து நான் அரேஞ்ச் பண்ண போகிறேன். ஏன்னா மேலே கட்டிங் வந்து போயிடும். கட்டிங் போயிட்டு அதுக்கு கீழே ஒரு ஒன் இன்ச் அது மாதிரி விட்டுட்டு தான் வந்து புட்டிஸ் அரேஞ்ச் பண்ணுறா நல்லாயிருக்கும். இப்போ நான் அதுலேருந்து வச்சுருக்கேன் நான். இப்போ நான் இதில் வந்து சென்டரில் வச்சா தான் வந்து கிராஃப் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா சென்டர் லைன் மேலேருந்து ஆறு சொன்னோம் இல்லைங்களா, அதே மாதிரி சென்டர் இதிலேருந்து ஃபஸ்ட் லைனில் வந்து அரேஞ்ச் பண்ண போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இதை வந்து காப்பி பண்ணுறது. இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட் இந்த கீழே இருக்கிற ஹேரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அது கீழே நகர்ந்து வரும். அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் அது அரேஞ்ச் பண்ணும்போது இந்த காப்பி இதுவாக வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு டாட்ஸும் கீழே வந்திருக்கு பார்த்தீங்களா. இதே மாதிரி ஃபுல்லாக நம்ம ஒரு லைனுக்கு எத்தனை அரேஞ்ச் பண்ணுறோம், எத்தனை தேவைன்றதை பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக கேப் கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒவ்வொரு டாட்ஸுக்கும் இல்லை ஒவ்வொரு புட்டிஸ் நீங்கள் வேறு ஏதாவது டிசைன் அரேஞ்ச் பண்ணும்போது கூட ஒவ்வொரு ஒன்று இதுக்கு அடுத்து எத்தனை லைன்ஸ் இருக்குது அதுக்கேற்ற மாதிரி பார்த்து அரேஞ்ச் பண்ணுங்கள்.
நீங்கள் அரேஞ்ச் பண்ணும்போதே அந்த லைனில் தான் இருக்கான்றதை ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு ஒன்று கீழே இறக்கணுமா இல்லை மேலே இது பண்ணணுமா, பாக்ஸுங்க ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது ப்ராக்டிஸ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு தெரியும் அது ஈவனாக ஒரே ஒரே லைனில் வருதா அப்படின்றத பார்த்து செக் பண்ணிவிட்டு இப்படி கொஞ்சம் மேலே போயிடுச்சுன்னா கொஞ்சம் கரெக்டாக அந்த லைனில் வர மாதிரி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நெக்ஸ்ட் இதுக்கு போங்க. இப்போது நான் வந்து லெஃப்ட் சைடுக்கு தேவையான எல்லாமே மூணு லைனும் வச்சுட்டேன் நான். இதில் இது சின்ன சின்ன டாட்ஸ் மாதிரி இருக்கிறதுனால இது சீக்கிரமாக போட்டு முடிச்சிரும். இப்போ இது அப்படியே போனோம்னா இது கலரிங் ஒரே கலர் தான் வரும். இதில் இது அப்படியே போனோம்னா அப்படியே போடலாம். நம்ம வந்து இதில் கலரிங் குரூப் பண்ணிக்கலாம். கலரிங் போயிட்டு ஓகே கொடுத்தோம்னா எல்லாமே குரூப் ஆகிடும். நம்ம குரூப்பிங் பண்ணதுனால நமக்கு இங்கே ஒரு கலர் தான் காட்டுது. எப்போவுமே ஸ்க்ரீனுக்கு வந்தோடனே வந்து நம்ம என்ன ஃப்ரேம் யூஸ் பண்ணுறோன்றது கன்ஃபார்ம் பண்ணணும். இது ஓகே கொடுத்துருவோம். இப்போ நம்ம குரூப் பண்ணாமல் வந்தோம்னா இப்போ நம்ம எத்தனை புட்டிஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோமோ அத்தனை கலரும் காட்டும். இப்போ நம்ம அங்கே வந்து கலர் பண்ணதுனால இப்போ இது எல்லாமே ஒரே கலர் தான் காட்டுது பார்த்தீங்களா? இது வந் அதனால அது நம்ம கரெக்டாக இல்லை நம்ம திரும்ப வந்துட்டோம் ஞாபகம் இல்லை வந்து ஸ்க்ரீன் வந்துருச்சுன்னா திரும்ப ஹோமுக்கு போயிட்டு திரும்ப நீங்கள் கலரிங் போயிட்டு குரூப் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு போகிறதுக்கு. இப்போ வந்து நம்ம இதை வந்து போட ஸ்டார்ட் பண்ணுவோம். கொஞ்சம் நகர்த்தி வச்சுக்கலாம். ஆல்ரெடி இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஒரு ஒன் இன்ச் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு நிமிஷம் ப்ரெஷர் போட்டு கீழே இறக்கிட்டு ஸ்டார்ட் கொடுத்துருவோம்.
லெஃப்ட்டு எல்லாமே போட்டு முடிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நான் இது வந்து இன்னும் ஹேண்டு ரெடி பண்ணல, ஹேண்டு இன்னும் போடல. இப்போதைக்கு ஃப்ரண்ட்டும் பேக் நெக்கும் தான் போட்டு முடிச்சிருக்கேன். ஹேண்டு போட்டு முடிச்சுட்டு கடைசியாக இது வந்து ஒரு ஃபோட்டோஸ் போட்டு விட்றேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது கஸ்டமரோட சாரீ. இது இந்த சாரீக்கு வந்து இந்த ப்ளவுஸு அவங்க வந்து இதில் மேங்கோ டிசைன் இருக்கிறதுனால இதில் மேங்கோ வர மாதிரி மேங்கோ டிசைன் இருக்கிறதுனால இதில் மேங்கோ வர மாதிரி சேம் கொஞ்சம் அதே பேட்டர்னாக இருந்தால் ஓகே அப்படின்ன மாதிரி இருந்தது. ஸோ அதனால் இந்த டிசைன் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த டிசைன் தான் அப்பயே நான் வந்து புட்டிஸ் ஆட் பண்ணுறதுக்கு காட்டியிருந்தேன். சின்ன சின்ன டாட்ஸ் மாதிரி இருந்தாலே போதும் அப்படின்னு. இது லெஃப்ட் ரைட் ஜாயின். இது இதில் வந்து த்ரீ பார்ட் வருது, ரைட்டு லெஃப்ட்டு, இது வந்து தேர்ட் பார்ட். இது மூணுமே ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் புட்டிஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். ஃப்ரண்ட்டும் போட்டு முடிச்சாச்சு. இது ஹேண்டும் வந்து முடிஞ்சிருக்கு. ஹேண்ட் வந்து அவங்களது சின்ன ஸ்லீவ் தான், நாலரை இன்ச்சஸ் தான் வருது அவங்களது ஸ்லீவு. அதனால் இந்த டிசைன் அப்படியே வந்து செலக்ட் பண்ணி ஹேண்டு வந்து ஃபுல்லாக வராமல் சின்னதாக நடுவில் ஒரு புட்டிஸ் மட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இது வந்து ஹேண்ட் பார்டர் மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு புட்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ இந்த டிசைன் இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.